விளவங்கோட்டில் இந்த இடைத்தேர்தல் நடந்துச்சு, நடந்துச்சானே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருந்துச்சு. வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. vikravandi இடைத்தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கு, அதுக்குள்ள அத்தனை பேரும் உக்கிரமாக ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. vikravandi இடைத்தேர்தல் நினைச்சா தொண்டை வறண்டு எல்லாருக்கும் இப்பயே விக்கல் எடுக்க ஆரம்பிச்சிருச்சான். ஒரு மாதத்துக்கு அந்த விக்க நிற்கவே நிற்காது. பாராளுமன்ற தேர்தலில் உட்காந்து பாண்டி ஆண்டாங்கல்ல, நாங்கள் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோன்ட்டு. இப்போ vikravandi தேர்தலில் தெரியும் வளர்ந்துட்டாங்களா இல்லை பொழந்த மேனிக்கு படுத்து கிடக்குறாங்களான்றது. vikravandi தேர்தல் எல்லாருக்கும் எடுத்து காமிச்சிடும். இன்னும் சொல்ல போனால் அது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு டீசர் தான். இந்த எலெக்ஷனில் vikravandi யார் யாரை நோண்டி நொங்கெடுக்க போகுது, யார் யாரை நொண்டி அடிக்க வைக்க போகுது, யார் யாரை போண்டி ஆக்க போகுது, யார் யாரை ஆண்டின்னு நமக்கு ஆண்டின்னா இந்த கோவன் ஆண்டி ஏன் நீங்கள் அப்படி நினச்சிக்கல, யார் யாருன்னு காமிக்க போகுது, எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக உரிச்சு காமிச்சிரும்னு வைங்கல. அதை விட திமுகவோட நிலைமை என்ன, அதிமுகவோட நிலைமை என்ன, பாசகவுடைய பரிதாப நிலைமை என்ன? பத்து ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோப்பு. நாற்பதுக்கு நாற்பது ஒரு தொகுதி விடாம எல்லா தொகுதியும் ஜெயிச்சவங்க இறங்கி இவ்வளவு ஃபோர்ஸாக வேலை பார்க்குறப்ப எந்த தொகுதியிலுமே ஜெயிக்காம எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிற அவங்க எவ்வளோ வெறியோட இறங்கி வேலை பார்ப்பாங்க அப்படின்னு தானே எல்லாரும் நினைக்கிறீங்க. அங்கே தான் இருக்குது. திமுக ஆல்ரெடி vikravandi யில் இறங்கி விறு விறுன்னு வேலையை ஆரம்பிச்சுட்டாலாம். ஆனால் சில பேருக்கு vikravandi தொகுதியை நினச்சாலே தலையெல்லாம் கிறு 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 கிருன்னு இருக்கா. என்னடா இது, எத்தனை தாண்டா நம்மளும் ஜபாலிக்கிறது, ஏற்கனவே பத்தாகி போச்சு, இப்போ இதோட எக்ஸ்ட்ரா ஒன்றை வேற கூட்டு வாங்கிலே நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லி தடுமாறிக்கிட்டு இருக்கதா. ஏன் இவ்வளவு ஏன் போடலாமா வேண்டாமா, அதாவது இறங்கி வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ணலாமா வேண்டாமா, சண்டைக்கு போவோமா இல்லை எங்களுக்குள்ளேயே இருந்து வேடிக்கை பார்ப்போமா அப்படின்ற டாக்கெல்லாம் கூட அங்கே வந்து போனதாக சொல்கிறாங்க. vikravandi தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏ ஐயா புகழேந்தி இருக்கார் இல்லையா, அவர் ஏப்ரல் மாதம் அவரோட உடல்நல குறைவுனால வந்து காலமாயிட்டார். அந்த தொகுதிக்கு இடையில இப்பயே வந்து நாடாளுமன்ற அந்த எலெக்ஷன் அப்பயே விளவங்கோடு மாதிரியே சேர்த்தாப்புல ஏழு கட்டத்தில் ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் அந்த எலெக்ஷனை வைப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அங்கேயுமே அவங்க ட்விஸ்ட் வச்சு தான் வச்சுருக்காங்க. அது ஏன் அப்படின்றத அப்புறமா சொல்கிறேன். இந்த ஒரு பதிமூணு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பித்து பதிமூணு வருஷத்தில் இது கிட்டத்தட்ட அந்த தொகுதிக்கு அஞ்சாவது எம்எல்ஏ. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அதிமுக ஜெயிச்சது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக ஜெயிச்சது, அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இடைத்தேர்தல், இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததுனால இடைத்தேர்தல் வந்தது, அதில் வந்து அதிமுக ஜெயிச்சது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், அதில் திமுக ஜெயிச்சது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆறு படி பார்த்தா அடுத்தது அதிமுக தானே, நம்ம தானே வரணும் அப்படின்னு சொல்லி இறங்கி அவங்க முழு மனசாக போராடுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதாவது எலெக்ஷனை அறிவிச்சோன்னே, இடைத்தேர்தலை அறிவிச்சோன்னே எதுவும் கன்ஃபியூஸ். மற்ற கட்சியெல்லாம் யார் எந்த கட்சி போட்டி போடுறதுன்றதுல பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இவங்க என்ன பண்ணா தெரியுமா, எந்த கன்ஃபியூஸும் நம்ம வாக்காளரை பண்ணக்கூடாது, போய் நிப்பாட்டு, இவர் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அன்னியூர் சிவா அவர்களை அனுப்பிச்சு வச்சு இவர் தான் வேட்பாளர், இவர் தான் நிற்கிறாரு திமுக சார்பா அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க என்ன டிசைட் பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு டைம்லேயே ஆளை வேட்பாளரை போட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு படையே உள்ளே இறங்கியிருக்காங்க. அதான் இப்போ இறக்கியிருக்காங்க ஒரு ஒம்பது பத்து பேர் இருக்கா. இந்த கே என் நேரு அண்ணு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணு, ஏவா வேல் அண்ணு, இன்னும் இவர் ஐயா பொன்முடி, ஏகப்பட்ட பேர் உள்ளே இறங்கியிருக்காங்க. இவ்வளவு பேர் தனித்தனியாக ஒவ்வொரு தொகுதியில இருந்து எப்படி வேலை பார்ப்பாங்கன்னு தெரியும். இவங்க அத்தனை பேரும் ஒரே தொகுதியில் இறங்கி வேலை பார்த்தா அதனால தான் உள்ளே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலாம். இதில் அவர் இப்போ காலமானார்ல ஐயா புகழேந்தி, அவர் வந்து அந்த செயலாளர் பதவிக்கு இப்போ ஐயா பொன்முடியோட பையன் கௌதம் சிகாமணி இருக்கார் இல்லையா, அவரை போட்டிருக்காங்க. செஞ்சி மஸ்தான் அண்ணன் பொறுப்பாளராக இருந்தாப்புல, அவரை தூக்கிட்டு அந்த இடத்துல வந்து பா சேகர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரையும் போட்டிருக்காங்க. இதில் செஞ்சி மஸ்தான் அண்ணன் இந்த தேர்தல் குழு இருக்காங்க இல்லையா, வேலை பார்க்குறாங்களா, அந்த குழுவில் அவர் இடம் பெறல. அது வேற ஒரு பிரச்சனையாக போட்டு கிளப்பிட்டு இருக்காங்க. பட் அவர் வந்து இந்த வெளிநாட்டில் தமிழர்கள் இப்போ துபாயில் வந்து ஒரு இதாச்சு இல்லைங்களா, அரபுல அந்த ஒரு தீ விபத்து வந்தது இல்லையா, அந்த இதுக்காக வந்து அவர் அந்த வேலையில் இருக்கிறதுனால இங்கே அவர் பார்க்க முடியாது, அதனால வந்து அவர் அங்கே போயிட்டாரு, மற்றவங்கெல்லாம் இங்கே வேலை பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் அதுதான் வந்து நெசம்னு அங்கே ஏரியாவில் விசாரித்து பார்க்குறப்பையும் தெரியுது. மற்றபடி எலை இந்த ப்ராசஸில் எந்த விதமான ஒரு குறையும் இருக்காது. இதுக்கிடையில இன்னொரு ஒரு பெரிய கேள்வி வந்தது, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக யார் போட்டி போட போறா, பாமகவா இல்லை பாஜகவா? இந்த கேள்வியெல்லாம் முதல்ல கேட்கறதே தப்பு. நாடாளுமன்றத்தோட இந்த வேலையெல்லாம் வச்சுக்கணும், இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் நுழையக்கூடாது அப்படின்ற மாதிரியே உள்ளுக்குள்ளே பேசியிருக்காங்க. இடையில சில பேர் எண்ணத்தை கிளப்பி விட்டாங்கன்னா அது எப்படிங்க எங்களை கேட்காம முடிவு பண்ணலாம்? ஒரு போஸ்ட் ஒன்று வந்துருச்சு, ஐயா மோடியின் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் நேரடியாக எங்கள் அண்ணாமலனை களம் இறக்குகிறோம், ஐயாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டேன், அடுத்து நான் தான் எம்எல்ஏ ஆகுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டாங்க. ஆக்சுவலி அந்த போஸ்ட்டு ஒரு பொய் போஸ்ட்டு. அவங்க ரெண்டு பேருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் கூட்டணியோட கலந்து பேசுகிறோம், அவங்களுக்கு நிலவரம் நல்லாவே தெரியும், என்னங்க இதில் போயிட்டு, ஏன்னா அந்த இடத்துல பாசகவுக்கு எந்த வேல்யூமே கிடையாது.
அதான் இப்போ இருக்கிறவங்க ஒருவேளை அதை நிரூபிக்கணும்னு நினச்சாங்கன்னா மேபி அப்பயும் கூட பாமகவோட ஓட்டை தான் பாசக ஓட்டை கணக்கு மாற்றணும். ஏன்னா இது அந்த தொகுதியில் வந்து எந்த அளவுக்கு அண்ணன் சி வி சண்முகம் அண்ணன் ஃபேமஸோ அதே அளவுக்கு அங்கே அவங்களும் ஃபேமஸ்ஸு. ஏன் இப்போ இவர் இருந்தார் இல்லைங்களா ஐயா புகழேந்தி, அவருமே அந்த கேட்டகரியை சேர்ந்தவர் தான். இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களே அவருமே அந்த கேட்டகரியை சேர்ந்தவர் தான். எல்லாருமே அங்கனுக்குள்ள அந்த ஓட்டை வந்து இப்போ யார் பிரிக்க போகிறாங்க? ஏன்னா எல்லாருமே அதுக்கு கீழே தான் இறங்க போகிறாங்க. சி வி சண்முகம் அண்ணன் நேரடியாக களத்தில் இறங்கலாம் அதிமுக சார்பா அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. முதல்ல பாமக முடிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ ஓரளவுக்கு அந்த பாமகலேருந்து ஒரு ஆளை வந்து இறக்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, சௌமியா anbumani அவர்களே போட்டி போடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் இதை வந்து அவங்களும் வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ தாங்க போயிட்டு வந்தேன், அதுக்குள்ளேயும் இன்னொன்னா இவங்க போகிற போஸ்ட்டை பார்த்தா டப்பாசிட்டு தேருமான்னு தெரியல, கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால் அவங்க இல்லை வேறு யாரை இறக்கலான்னு பார்க்குறப்போ அங்கே அதை இப்போ போட்டியே வந்து திமுகவுக்கும் பாமகவுக்குமே கிடையாது, அதிமுகவுக்கு பாமகவுக்கு. அந்த இடத்துல சி வி சண்முக அண்ணனோட செல்வாக்கை நான் காலி பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணனுக்கு சமமாக சரிக்கு சமமாக சகலையே இறக்கியிருக்காளாம். அண்ணனோட சகலை அங்கே புகழேந்தி அவர்கள் அங்கே வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிறதா, ஒன் ஆஃப் the top லிஸ்ட்டில் ப்ரியாரிட்டியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இவரும் உள்ளே இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குது. அதுக்கப்புறம் இவர் சி வி சண்முகனும் முதல்ல வந்து அப்ளிகேஷனை போட்டிருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஏன் ஏரியா ஏன் கோட்டை நான் அடித்து பார்க்க மாட்டேனா அப்படின்னு அண்ணன் கேட்குறப்ப இதை ஏத்தாண்டா நானும் பேசினேன், கோயம்புத்தூர் வேண்டாம் போ கும்மிடுவாங்க அப்படின்ற மாதிரியே அண்ணனை வந்து கொஞ்சம் அவங்கள வந்து நிலைமையெல்லாம் எடுத்து சொல்லி சரி வேண்டாம் மு எக்ஸ்எம்எல்ஏ போடலாம், முத்தமிழ் செல்வன் அண்ணன் போடலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்களும் ஓரளவு இன்னைக்கு டேட்டு சரியில்லை, நாளும் சரியில்லை, நமக்கு மூடும் சரியில்லை, அதனால திங்கள் செவ்வாய் வாக்கில் அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போது நாளையிலேருந்து வேட்பு மனு வந்து வாங்கிடுவாங்க, இருபத்தொன்று வரைக்கும் அந்த வேட்பு மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு பரிசீலனை, இருபத்தாறு ஃபைனல் லிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஜூலை டென்த்து எலெக்ஷனு, ஜூலை பதிமூணு வந்து கவுண்டிங்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே வந்து இந்த எலெக்ஷன் முடிஞ்சிடும். இப்போ இந்த இடத்துல யார் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தல்களையும் சரி, இதை எடுத்து ஒப்பிட்டு பார்க்குறப்போ சந்தேகமே வேண்டாம், இறங்கி உள்ள வேலை பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, ஜெயிச்சே ஆகணும். ஏன்னா நாற்பது நாற்பது எடுத்தாச்சு, ஆல் ஓவர் இந்தியா வந்து திரும்பி பார்க்குற ஒரு கட்சியாக வந்து மாறியாச்சு. நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய தனி கட்சியாக. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்வீப்பு எந்த ஸ்டேட்லேயுமே அந்த ஸ்டேட்டோட கட்சி எடுக்கவே இல்லை, நம்ம மட்டும்தான் எடுத்திருக்கோம், தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது நடந்திருக்கு. அதனால் முழு மூச்சாக இறங்கி வேலை பார்ப்பாங்க.
அப்படின்றது மட்டும் தெரியுது. இதை விட்டு கொடுக்கறதுக்கான எந்த விதமான ஒரு மனப்பான்மையிலையும் கிடையாது. கனவுல கூட நடக்காத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. அதனாலே பல பேர் இதில் இறங்கலாமா வேண்டாமா, அதிமுக இவ்வளோ தூரம் யோசிக்கிறதுக்கு காரணமும் அதுதான். இறங்கலாமா வேண்டாமா, போட்டி போகலாமா, இதையும் போணுச்சுன்னா அப்புறம் நம்மளை வந்து ஒட்டு மொத்தமாக நம்ம இதிலே வந்து, ஏன்னா இப்போ பாமக தோக்குறதோ இல்லை பாசக சார்பில் போட்டி போட்டு தோக்குறதோ இல்லை நாம் தமிழர் கட்சி இறங்கி தோக்குறதோ அதெல்லாம் வந்து கணக்கே கிடையாது. ஆனால் இப்போ இந்த கணக்கு ஐயாவோட இன்னொரு லிஸ்ட்டில் ஆட் ஆகும். ஏற்கனவே ஐயா இது வரைக்கும் எதுலேயுமே ஜெயிச்சு வந்ததில்லை. அதாவது எப்பயுமே சொல்லுவாங்கல்ல, முடிஞ்சால் நீ எதாவது ஜெயிச்சு காமி, இது ஓசியில் வந்தது தானே, ஒரு இடத்துல நீ ஜெயிச்சு காமி நான் ஒத்துக்கிறேன், நீ ஒரிஜினல் தலைவன்ட்டு அப்படின்ற மாதிரி ஐயா காது படவே பேச ஆரம்பிச்சிட்டதா சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு போகும் அப்படின்றது தெரியல. யார் இதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நைன்டி பர்சன்ட் வந்து அவங்களா தான் இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இறங்கி அந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்க. மொத்தமாக மாறினதில் எல்லாமே மாறி போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வந்த ஓட்டு கணக்கெடுப்பின்படியும் கூட இது வரைக்கும் அவங்க தான் லீடிங்கில் இருக்காங்க. இதுக்கப்புறம் உள்ள இறங்கி என்னென்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியாது. இப்போ அந்த ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்ல இல்லைங்களா, இந்த இதில் ஏன் இதை வந்து அந்த சமயத்தில் வைக்காமல் இப்போ வைக்கிறாங்க? ஆக்சுவலி இந்த எலெக்ஷனை நம்ம அக்டோபர் வரையும் கூட வைக்கலாமா? அக்டோபர் ஏழாம் தேதி வரையும் இந்த இடைத்தேர்தல் நடத்துறது டைம் இருக்குது. அப்புறம் ஏன் அவசர அவசரமாக இப்போ நடத்துகிறாங்க? உடனே இப்போ தானேங்க முடிஞ்சுச்சு, பத்து நாள் கூட ஆகலையே அதுக்குள்ளேயே. இது மட்டும் இல்லை, இன்னும் பதிமூணு சட்டமன்ற தொகுதி ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாத்துக்குமே இடைத்தேர்தல் நடக்குது. ஆனால் இப்போ ஏன் உடனுக்குடனே வைக்கணும்? அந்த கேள்வி அவங்களுக்குள்ளே இருக்குது. இப்போ அதை வச்சாங்கன்னா சட்டமன்றம் கூட்டுறதே வேஸ்ட். ஏன்னா இருபத்தி நாலு ஜூன் இருபத்தி நாலு அப்போ சட்டமன்றம் மறுபடியும் கூடுறதா சொன்னாங்க. இதுக்கு சட்டமன்றம் கூடுறதுக்கு என்னப்பா பிரச்சனை? அது மட்டும் கூட்டிகிட்டு போகலாமே, கூடலாம். அங்கே போய் உட்காந்து ரெண்டு பேரும் பேசி சண்டை போட்டுக்குவா போகிறாங்க. ஏதாச்சும் உருப்படியாக செய்யணும்ல, தீர்மானம் போடணும்ல, சலுகைகளை ரிலீஸ் பண்ணணும்ல, மானியம் கேட்கணும்ல. இப்போ இதையெல்லாம் வந்து இந்த சமயத்தில் போட்டால், ஏன்னா தேர்தல் விதிகள் உடனுக்குடனே அமுலுக்கு வந்துருச்சு. இப்போ ஜூலை பதிமூணு வரைக்கும் உங்களால் எதையுமே அவங்களால எதையுமே ரிலீஸ் பண்ண முடியாது. அடுத்த ஒரு மாதம் பேசாமல் உட்காந்துருக்கணும். கூண்டாலும் வேஸ்ட்டு, அப்படியே மூஞ்சி மூஞ்சியை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். சும்மா வந்துட்டோமேன்றதுக்காக நாலு வார்த்தையை பேசிட்டு நாலு சண்டையை போட்டு கிளம்ப வேண்டியது. அப்படித்தான் நடக்கும் இங்கே. ஆக்கப்பூர்வமான செயல்கள் எதுவுமே அவங்களுக்குள்ள அப்போ நடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேபி இப்படியா கூட அந்த பிளான் எல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் நாளைக்கு நிறுத்தி வைப்போம், என்ன தான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்க நினச்சிருந்தா இதோட சேர்த்து அதை நடத்திருக்கலாம், அது ஒரு பெரிய விஷயமாகவே இருந்திருக்காது. ஆக்சுவலி அது தலைவலி தான் அவங்களுக்கு. ஆனால் அந்த தலைவலி தலைவலியோட தலைவலியாக சேர்த்தே போயிடும். ஆனால் இப்போ இது வந்திருக்கிறது இன்னொரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் தலைவலி அப்படின்றாங்க. உங்களுக்கு இந்த இடத்துல யார் ஜெயிப்பாங்கன்னு தோணுது? பாமக வந்து இப்போ ரெண்டாவது இடத்துல பாமக வரும் அப்படின்ற நம்பிக்கை ஏதாவது இருக்கா? ஏன்னா இப்போ நாடாளுமன்ற இதுலையும் கூட அதிமுக தனியாக போட்டி போட்டப்போ ரெண்டாவது இடத்துல அதிமுக தான் இருக்குது, பேஸ்ட் ஆன் இப்போ வந்ததுபடி. மூணாவது இடத்துல பாமக இருக்குது. இப்போ இது வந்து மேற்கொண்டு வருமா? ஏன்னா அந்த இடத்துல பாமக நின்று தனியாக நிறைய நாற்பது நாற்பத்தி ஆயிரம் வாக்குகள்லாம் வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் இல்லை எல்லாம் சொல்ல முடியாது. பட் இந்த இடம் ஒரு நாலு முனை போட்டியாக மறுபடியும் வரப்போகுது. அந்த நாலு முனையில் யார் வந்து நின்று பேச போகிறா, அந்த இடத்த யார் ஜெயிக்க போகிறா அப்படின்றது நீங்களும் சொல்லலாம் உங்களோட கருத்து கணிப்பு எப்படி இருக்குது. மேபி அதிமுகவாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், ஏன் நாம் தமிழர் கட்சியாக இருக்கலாம். உங்களுக்கு யார் ஜெயிப்பாங்கன்னு தோணுதோ, ஜெயிக்கணும்னு தோன்றது வேற, ஜெயிப்பாங்கன்னு தோணுதோ அவங்கள நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.